கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த தை மாதம் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போகிறார்? பொதுவாக பார்த்தீங்கன்னா கன்னி ராசி புதன் பகவானுடைய ராசி தான் இந்த கன்னி ராசி. அப்போ காலச்சக்கரத்தின் ஆறாவது ராசி இந்த கன்னி ராசி. இப்போ இந்த கன்னி ராசியாதிபதி புதன் பகவான் இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நாலாவது பாவகத்தில் உக்காந்துருக்கிறாரு. ஆனால் நாலாம் இடம் சுகஸ்தானத்தில் இருந்து மூணாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானத்துக்கே போகிறாரு. அற்புதமான ஒரு வாய்ப்பு. ஏன்னா புத்திரஸ்தானம் மட்டும் இல்லை, பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கே போகிறாரு. அதாவதுன்றது ஐந்தாம் இடத்துக்கு போகிறாரு. அப்போ தை மாதம் ஒன்றாம் தேதி, தை மாதம் ரெண்டாம் தேதி, இந்த ரெண்டு நாள் மட்டும்தான் அதாவது தன் தந்தையோட வீட்டில் இருந்து தனுசு ராசியிலிருந்து அடுத்தது மகர ராசிக்கு பயிற்சியாகிறார். அப்படி மகர ராசிக்கு இவர் பயிற்சியாகவே உட்காரும்போது ஆல்ரெடி உக்காந்துருக்கக்கூடிய சூரிய பகவான், அது போக சுக்கிர பகவான், ரெண்டாம் தேதி அன்னைக்கு பார்த்துட்டுனா செவ்வாய் பகவானும் மகரத்துக்கு போயிடுறாரு. இவர் மூணாம் தேதி போகிறார். அப்போ சூரியன், சுக்கிரன், ரெண்டாம் தேதி போகக்கூடிய செவ்வாய், மூணாம் தேதி போகக்கூடிய புதன், இந்த நாலு கிரகங்களும் புத்திரஸ்தானத்தில், அதுவும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் போய் உக்காடுறது இந்த தை மாதம் பாருங்க உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. காய்ச்ச மரம் தான் கல்லடிப்படும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்போ காய்ச்ச மரம் தான் கல்லடிப்படும் அப்படின்றதுக்கு அர்த்தம் நம்ம என்னன்னு எதிர்பார்க்குறோம்? ஒரு மனிதன் வளர ஆரம்பிச்சுட்டா மட்டும்தான் நாலு பேரோட சொல்லடி நமக்கு மேலே விழுவும். நாலு பேர் நம்மளை பார்த்து பொறாமப்படுவாங்க. நாமளே சாதிக்கலை, அதாவது சும்மாவே சுற்றிக்கிட்டு இருக்கிறோம், நாலு பேர் நம்மளை பார்த்து எதுவும் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ இந்த உடைய கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த தை மாதம் பார்த்தீங்கன்னா இவர் சும்மாவே இருந்தார், இப்போ பாரு நல்லா ஆயிட்டாரு, நல்ல நிலைமைக்கு வந்துட்டார், ஓரளவுக்கு ஒரு விஷயத்தை ஆரம்பிக்க போகிறாரு, ஆரம்பிக்கிறாரு அப்படின்ற மாதிரி நாலு பேர்த்தனுடைய ஒரு சொல்லடி உங்கள் மேலே இந்த மாதம் பாடுறதுக்கு வாய்ப்புண்டு. பொதுவாகவே அதாவது கன்னி ராசிக்காரங்க அப்படின்னாவே யோசனைக்காரங்க, ஏதாவது பற்றி ஏதாவது ஒரு வகையில் எப்பயாவது ஒரு தடவை யோசிச்சுட்டே இருப்பீங்க. அதாவது இந்த மேடை பேச்சாளர்கள், அரசியல் பேச்சாளர்கள், அதாவது நல்ல பகுத்தறிவு கொண்டவர்கள், ஒரு டிகிரிக்கு ரெண்டு டிகிரி முடித்து கூட பகுடிப்பறிவு இல்லாத பகுத்தறிவு கொண்டு வாழக்கூடியவங்க தான் இந்த கன்னிராசிக்காரங்க. அப்போ இந்த கன்னிராசியில் பிறந்த நீங்கள்லாம் பார்த்துட்டீங்கன்னா அதாவது ஏதாவது பற்றி ஏதோ ஒரு வகையில் யோசிச்சுட்டே இருப்பீங்க. அப்படியேப்பட்ட ராசி கன்னிராசி. ஆனால் இந்த கன்னி ராசிக்கு பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு முதல் ஒரு மூணு நாள், அதாவது ரெண்டு நாள் தான் உங்களுக்கு முதல்ல நல்லா இல்லை. ஆனால் அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. தை மாதன்றது இருபத்தி ஒன்பது நாட்கள், தை வந்து இருபத்தொம்பது நாள் தான். அப்போ இந்த இருபத்தி ஒன்பது நாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முதல்ல ரெண்டு நாள் நல்லா இல்லையே தவிர பிறகு வரக்கூடிய இருபத்தி ஏழு நாள் இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்க போகுது. கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு அப்படியே கொடுக்கக்கூடிய இடத்துல அந்த நாலு கிரகங்களும் மூணு யோகத்தை ஏற்படுத்தி ஐந்தாம் வீட்டில் உக்காந்துருக்கக்கூடிய ஒரு தருணம் அற்புதமான தருணம். சரிங்களா? அப்போ ஐந்தாம் இடம் சொல்கிறது வந்து புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம். அப்போ பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? நம்ம முன்னோர்களுடைய பாவமோ, பித்ருக்கள் சாபமோ, பெண் சாபமோ, இல்லை அதாவதுன்றது நம்மளால் வாழ முடியாமல் வளர முடியாமல், அதே நம்ம கஷ்டப்படும் போது நம்ம என்ன சொல்கிறோம், எங்கள் அப்பா அம்மா என்ன பாவம் பண்ணாங்களோ நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ரோகத்தில் ஏதோ ஒரு பாதிப்புகளோடு இருந்தாலும் நிச்சயமாக அதாவதுன்றது வந்து இதுக்கு ஒரு உகந்த அற்புதமான நாள் பாருங்க. இந்த தை மாதம் நாலாம் தேதி அன்னைக்கு அமாவாசை வருது. அதாவது அமாவாசை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு மனிதன் இறந்துட்டாங்க, பூர்வ புண்ணிய சாபம் இருக்குது, பித்ருக்கள் தோஷம் இருக்குது, இறந்தவங்களோட ஆத்மா சாந்தி ஆகலை, ஏதோ ஒரு குறை இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம கும்பிடக்கூடிய அமாவாசை பார்த்தா வருஷத்துல மூணு அமாவாசை. ஆடி அமாவாசை, புரட்டாசி மாகாளி அமாவாசை, அது போக இந்த தை அமாவாசை. உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல நாலு கிரகங்கள் உட்காந்து மூணு யோகத்தை பார்க்கக்கூடிய தருணத்தில் இந்த அமாவாசை வர டைம் இருக்குது பார்த்தீங்களா, அற்புதமான ஒரு வாய்ப்பு நிச்சயமாக. அதாவதுன்றது நம்ம முன்னோர்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க, திருடனா கூட பிறந்துடலாம், தலசம் பிள்ளையா மட்டும் பிறக்கவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி நீங்கள் தலசம் பிள்ளையா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், தை மாதம் நாலாம் தேதி அன்னைக்கு இறந்தவங்களுடைய ஃபோட்டோ வீட்டில் வச்சு படையல் போட்டு சாமி கும்பிட்டு காகத்துக்கு சாதம் வச்சுட்டு விரதம் முடிச்சிருங்க. நாலு விஷயங்கள் உங்கள் வீட்டில் நடக்கும். இறந்தவங்க சாமியாக வருவாங்க, சொர்க்கத்துக்கு போவாங்க, இறந்தவங்க நம்ம வீட்டுக்கு பிள்ளையாக பிறப்பாங்க, அவங்களுடைய பாவங்கள் சாபங்கள் எதுவுமே நம்மள இருக்காது. அடுத்த ஜென்மத்துக்கு நம்ம அப்டேட் ஆகிடுவோம். அந்த வாய்ப்பு உங்களுக்கு கொடுத்துருக்குது. அதுதான் ஐந்தாம் இடம். அப்போ ஐந்தாம் இடம் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசைக்கும் காக்கா உக்காந்ததுக்கும் பனைமலை உளுந்ததுக்கும் கட்டா போச்சுன்ற மாதிரி இது ரெண்டுமே ஒன்றா சேரக்கூடிய காலம் இருக்குது பார்த்தீங்களா, அற்புதமான காலம். அதனால் என்ன அப்படின்னா நம்மளால் முடியும் அப்படின்றத மட்டும் தன்னம்பிக்கையாக நீங்கள் போராடுங்க, கண்டிப்பாக நீங்கள் சாதிச்சிருவீங்க. ஒரு இடத்துக்கு நம்ம போயிட்டுருக்குறோம், அதாவது ஒரு லொக்கேஷன் போட்டு ஒரு இடத்துக்கு போகிறோம். போகும்போது வந்து பார்த்துட்டோம்னா நம்ம அந்த ரோடு மிஸ் பண்ணிட்டோம். அப்படி பார்த்தோன்னா நீங்கள் போகிற பாதை தப்புன்னு அதை சொல்ல போகிறதில்ல, உங்களுக்கு அடுத்த ஒரு லொக்கேஷன் மீண்டும் காட்டும். அதுவும் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தது இன்னொரு பாதை காட்டும். இது போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்வான்ஸாகவே அது உங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் கொடுத்துட்டே இருக்கும். அந்த மாதிரி இந்த தை மாதம் உங்களுக்கு உண்மையாலுமே நீங்கள் நினச்ச அந்த இலக்கு அடையிறதுக்கு உண்டான வாய்ப்பு சூப்பராக இருக்குது.
நிறைய பேருக்கு திருமணம் எப்போ ஆகுன்ற கேள்வி கன்னிராசிக்காரங்களுக்கு உண்டு. ஆனால் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா தை மாதம், தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த தை மாதத்தில் பாருங்கள், திருமண வரன் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு வடிவத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வரன் அமையறதுக்கு வாய்ப்புண்டு. அதுக்கு நம்ம தலையெழுத்து, நம்ம ஜாதகம் நல்லா இருக்கணும், விதி நல்லா இருக்கணும். அந்த விதி கெட்டு போயிருந்தா தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டனாலும் ஒற்றை மண்ணை தான் ஒட்டும்பாங்க. அப்போ நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, முதல்ல நமக்கு விதி நல்லா இருக்கா, நம்ம ஜாதகம் நல்லா இருக்கா அப்படின்றத முதல்ல நீங்கள் பாருங்கள். உங்கள் ஜாதகம் நல்லா இருந்துருச்சுன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு திருமண வரன் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாமல் நம்ம சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறோங்க. அதாவது குழந்தை பாக்கியம்ன்றது ஆயிரம் காலத்து பயிருன்னு சொல்லுவாங்க. அதாவது மூணு மாதம் ஆறு மாதம் பட்டம் பார்த்து பயிர் பண்ணுறதுக்கே நம்ம நாலு நட்சத்திரம் பார்க்கும்போது இது நம்மளுடைய வாழ்க்கை இல்லைங்களா? அதாவது பயிர் பண்ணுறதுக்கே மூணு மாதம் ஆறு மாதம் தான், அதுக்கே நம்ம நல்ல நாள் பார்த்து தான் பண்ணுறோம். இது வந்து நம்மளோட வாழ்க்கை. அப்படி பார்த்தீங்கன்னா தை பிறந்தால் வழி பிறக்குன்னு ஏன் சொல்கிறேன்னா, தை மாதன்றது முகூர்த்தங்கள் அதிகமாக வரும். இது ஒரு அற்புதமான பாசிட்டிவான மாதம், சரிங்களா? இந்த மாதத்தில் எந்த விஷயங்கள் செய்தாலும் அது உங்களுக்கு சூப்பராக அமையும். இந்த மாதத்தில் வாஸ்து நாள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எத்தனாம் தேதி வருதுன்னா பன்னெண்டாம் தேதி வருது. கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கு, அதாவது பார்த்துட்டிங்கன்னா ஒரு கால் போடுறதுக்கு, நிலவு கால் வைக்கிறதுக்கு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு இடம் சீர்திருத்தம் பண்ணுறதுக்கு, சாமி கும்பிட்றதுக்கு உண்டான ஒரு அற்புதமான நாள் வாஸ்து நாள் பன்னெண்டாம் தேதி வருது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு காம்போ மாதிரி வந்திருக்கு இந்த மாதம். அப்படி பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்களுக்கு உங்கள் ராசியாதிபதியே அந்த நாலாம் இடத்துல மூன்று யோகங்கள், சூரியனும் புதனும் பார்க்கறதுனால புதன் ஆதித்ய யோகம், சூரியனை சுக்கிரன் பார்க்கறதுனால சுக்கிர ஆதித்ய யோகம், சுக்கிரன் செவ்வாய் பார்க்கறதுனால அதாவது பார்த்தா சுக்கிர மங்கள யோகம். இந்த மூணு யோகத்தோட நான்கு கிரகங்கள் உட்காந்துருக்கிறது, குறிப்பாக ஐந்தாம் இடத்துல உட்காந்துருக்கிறது உங்களுக்கெல்லாம் நிச்சயமாக சொல்கிறேன் ஒரு அற்புதமான வாய்ப்பு, சரிங்களா? முடியுன்ற தன்னம்பிக்கையோட இந்த மாதம் நீங்கள் தொழில் ஆரம்பித்து பாருங்கள், அது இந்த வேலை உங்களுக்கு சூப்பராக போகும், சரிங்களா? இல்லைங்க இதுக்கு முன்னாடி நான் ஆரம்பித்தேன், அது என்னால் கரெக்டாக ரன்னிங் பண்ண முடியாமல் நான் வெளியில் வந்துட்டேன், எனக்கு தொழில் செட் ஆகலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த டைமில் நீங்கள் முயற்சி எடுத்து பாருங்கள், அது உங்களுக்கு செட் ஆகும். வெளிநாடு போகிறதுக்கோ வெளி மாநிலம் போகிறதுக்கோ இல்லை அதை தவிர மற்றபடி பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்துறையோ கலைத்துறையிலையோ நீங்கள் இருந்து சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களா, அந்த எஃபெக்ட் இப்போ போடுங்க, இப்போ அதுக்கு ட்ரை பண்ணுங்க, பலன் கிடைக்கும், சரிங்களா? அதாவதுன்றது ஒரு பலன் பார்க்கறதுக்கு ஆசையாக இருக்கும், பழுத்ததை சாப்பிட முடியும். அதுக்காக வேண்டி பழுக்காத முன்னையே பிச்சுட்டு சாப்பிட்லாம்னா அது வேஸ்ட்டு பண்ணி தூக்கி போட்டுருவோம். இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி தான் நாள் நல்லா இருக்குது, நேரம் நல்லா இருக்குதுன்றதை நீங்கள் செஞ்சுருக்கலாம். ஆனால் அது வந்து உங்களுக்கு செட் ஆச்சா அப்படின்றத மட்டும்தான் பார்க்கணும். ஆனால் இந்த டைமில் செஞ்சு பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு செட் ஆகும். சரிங்களா? அதனால் எந்த ஒரு விஷயம் செய்கிற மாதிரி இருந்தாலும் இந்த தை மாதம் நீங்கள் ஆரம்பிக்கிற விஷயம் கன்னி ராசிக்காரர்களுக்கு அமோகமாக இருக்குன்னு சொல்கிறதில்ல மாற்றமே இல்லை. சரிங்களா? ஏன்னா எல்லாமே உங்களுக்கு ஒன்று கூடி வந்திருக்குது. அதுதான் உங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. இது தவிர பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு குரு பத்தில் இருக்கிறாரு. பத்தில் குரு இருந்தால் பதவி கூட பறி போக மாட்டான். ஆனால் அந்த பத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானே வக்கரத்தில் இருக்கிறார். இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். இதை விட உங்களுக்கு என்ன நல்லது வேணும்? பத்தில் குரு இருந்தும் கெட்டு போன குரு கூட வக்கரம் அடைஞ்சு உங்களுக்கு நல்லது பண்றாரு. இது ஒரு அற்புதமான காலம். சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் ஏழு இருக்கிறாரு. சனி பகவான் ஏழாம் இடத்துல, அதாவதுன்றது கண்டகச்சனியா இருந்தாலும் சனி பார்வை வாங்கின ராசி இந்த கன்னி ராசி. ஏழாம் இடமா கலஸ்தர ஸ்தானத்தை பார்க்குறாரு. சனி பகவான் கூட என்ன பண்றாரு? உங்க திருமணத்துக்கு சப்போர்ட் பண்றாரு. அப்ப நான் சொல்றது பத்தாம் இடத்துல குரு இருந்து வக்கரமானதுனால அதாவது தொழில் ஸ்தானத்துல மாற்றங்கள் ஏற்படும். ஏழாம் இடத்துல சனி பார்க்கறதுனால திருமண யோகங்கள் கண்டிப்பா கைக்கூடி வரும். அஞ்சாம் இடத்துல நாலு கிரகங்கள் உட்காந்து மூணு யோகத்தை பார்க்கறதுனால புத்திர செல்வங்கள் பெருகும், தொழில் நல்லா இருக்கும், வெளிநாடு வெளி மாநில பிரச்சனைகள் எல்லாம் இப்போ உங்களுக்கு கைக்கூடி வரும். படிப்பு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அது போக இந்த காதல் விவகாரம் எல்லாம் கண்டிப்பாக தடைகள் விலகி உங்களுடைய காரியங்கள் சக்சஸ் ஆகும். முயற்சி எடுங்க, நிச்சயமாக நல்லதே நடக்கும். சரிங்களா? நமக்கு ஆண்டவன் ஆயிரம் வருஷம் கொடுக்கல, கொடுத்துருந்தா தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் எனக்கு வேண்டாங்க, நான் ஒரு ஐம்பது வருஷம் வாழ்ந்தால் போதும் அப்படி நம்ம எடுத்துக்கலாம். இந்த காலம் அப்படி இல்லை, நாலு நாள் வாழ்ந்தால் கூட நல்லா வாழணும். சரிங்களா? வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? சரி நேயர்களே, இது போல் காணொலிகள் உங்களுக்கு வந்து பயனுள்ள தகவலாக இருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சொல்ல வர வேண்டிய விஷயத்தை கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். அது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.